எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் கார்த்திக். வழக்கம் போல் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான தலைப்போடு உங்களை சந்திக்க முயற்சி பண்ணியிருக்கேன். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, வாசி யோகமும் வாசித்தல் யோகமும். வாசி யோகத்தை பற்றி பலரும் வந்து பல விதமாக புரிய வைக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் என் பார்வையில் எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. ஆனால் ஒரு சில விஷயங்களை சொல்கிறது மூலிமா நீங்களும் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, வாசி யோகம் என்றால் என்ன? முதல்ல வாசி யோகம்னா என்ன அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். நாம் முன்னாடியே பதிவுகளில் சொல்லியிருக்க மாதிரி தமிழ் எழுத்துக்கள் ஐம்பது எழுத்துக்களாக வந்து தனித்தனியாக வந்து ஐந்து வகையாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்றத நாம் தெரிஞ்சு வச்சுருக்கோம். அதன்படி வா நெடில் சி குறில் வாசி. இந்த வாசி வா வான்ற நெடில் வந்து இவ்வு குட்டல் ஆ வா அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதனால் அதில் ஆன்ற எழுத்து வந்து உச்சரிப்பு மிகுந்து வர்றதுனால மிக மிகுந்து வர்றதுனால அது மண், அதாவது பிருத்வி அப்படின்னு சொல்லிட்டு முதல் எழுத்தாக வந்து குறிப்பிடப்படுது. வா அப்படி நெடில்ன்றது. சி சின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு. அது நார்மலாகவே எல்லாருக்கும் தெரியும். நமச்சிவா என்ற எழுத்தில் சீன்ற எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித நெருப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். அப்போ மண் கூட்டல் நெருப்பு உடல், மண்ணுன்றது உடல்னு கூட சொல்லலாம். மண் உடலும் தீயும் இணைந்தது தான் இந்த வாசி அப்படின்னு சொல்ல சொல்லலாம். ஆனால் இது கூட இதோட கூட்டுத்தொகை என்னென்னு பார்த்தோம்னாக்கா அது காற்றுன்னு வருது. வா மண், மண்ணுன்றது ஒன்றுன்ற ஒன்று என்ற எழுத்தாகவும், தீ தீன்ற எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாரி சி என்ற எழுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தீன்ற பொருள் வர்றதுனால அது மூன்றாவது எழுத்தாகவும், மொத்தத்தில் நான்கு காற்று பூதமாக வருது. இது ஏற்கனவே நம்ம காணொலியில் பார்த்தவங்களுக்கு தெளிவாக புரியும் நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வாசி இது ரெண்டும் சேர்த்தும் போது காற்றுன்ற ஒரு விஷயம் வருது. அப்போ உடலில் காற்று மூலியமாக தீன்ற ஒரு விஷயத்த காற்று அடக்கிறது மூலிமா தீன்ற ஒரு விஷயத்த தூண்டுறோம். அந்த தூண்டுற விஷயங்கள் எங்கே வந்து அடையுதுன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து ஒரு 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 பார்வையை வந்து கண் ஒரு விழியை வந்து சூரியனும் ஒரு விழியை வந்து சந்திரனும் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ நெருப்பு வெளிப்படுற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல கண்கள் தான், விழிகள் தான் சொல்லுவோம். அந்த ரெண்டு விழிகளுக்கு நடுவில் இருக்கிறது புருவ மத்தி. அந்த புருவ மத்தியில் காற்றை அடக்கி நம்ம அந்த நெருப்பை வந்து கொண்டு வந்து நம்ம நம்ம அடி வயிற்றுல இருக்கிற நெருப்பை வந்து கொண்டு வந்து நெற்றியில் புருவ நெற்றியில் கொண்டு வர்றது தான் வாசி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிய வைக்க முடியுது, நம்மளாலும் புரிஞ்சிக்க முடியுது. சரிங்களா? இப்போ வாசித்தல் யோகம்னா என்ன அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. வாசித்தல் செய்யும்போது இந்த காற்று உடல் முழுவதும் பரவி உடலில் நெருப்பாய் பரவுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வாசி யோகத்தை பார்த்தோம். அதே மாதிரி வாசி வாசித்தல் அப்படின்னு பார்க்கும்போது வாசி ஏற்கனவே பார்த்துட்டோம், நாலுன்ற கூட்டுத்தொகை வருது. அப்போ இத் தா இல் அப்படின்ற மூணு எழுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு முறையே வருது. அப்போ ரெண்டு ஒன்று ரெண்டு சேர்த்தா ஐந்தாகுது. வாசியோட நாலு என்ற கூட்டுத்தொகை சேர்த்தா மொத்தம் ஒன்பதாகுது. ஒன்பதில் ஐந்து வகுத்தா மீதி கிடைக்கிறது நாலு. அதனால் நாலுங்கிறது காற்று. இதுவும் காற்று சம்மந்தப்பட்டு தான் இருக்குது. ஆகையால் வாசி யோகம்ன்றது காற்றை கட்டுப்படுத்துவது எனில் வாசித்தல் எனும் செயல்முறையில் இரண்டு எனும் நீர் பஞ்சபூதமும் இரண்டு முறை வருவதால் அதில் சுக்கிரன் மற்றும் திங்கள் வெளிப்படுவதாக கொள்ள வேண்டும். அதாவது இந்த வாசித்தல் என்ற செயல்முறையில் இரண்டு முறை நீர் என்ற பஞ்சபூதம் வருது, ஒரு முறை இரண்டு முறை மண் என்ற பஞ்சபூதமும் வருது. அந்த கணக்கு ஒரு தம்ப்நெயிலில் ஒன்று கொடுத்துருக்கேன். தம்ப்நெயிலில் கொடுத்துருக்கிற விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவே புரியும். அந்த ரெண்டு விஷயத்தை பார்க்கும்போது வாசித்தல் அப்படின்ற விஷயத்தில் இரண்டு தடவை நீர்ன்ற பஞ்சபூதம் வருது. அந்த நீர்ன்ற பஞ்சபூதத்துக்கு என்ன காரகத்துவமான கிரகம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி, அதாவது சுக்கிரன் மற்றும் திங்கள், திங்கள்ன்ற சந்திரன் தான் வருது. ஜோதிடத்தில் இருக்கிறவங்களுக்கு நார்மலாக எல்லாருக்கும் புரியும், ஏன்னா பேசிக்கே இதுதான். இந்த விஷயத்தில் பார்க்கும்போது சுக்கிரன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி, அதாவது வெள்ளின்ற சுக்கிரன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களை மகிழ்விப்பது ஒவ்வொன்றும் ஒன்று ஒவ்வொன்றும் வந்து சுக்கிர பகவானோட சுக்கிரனோட சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெள்ளி கிரகத்தோட சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. திங்கள், அதாவது திங்கள்ன்றது சந்திரன், மதின்னு கூட சொல்லுவாங்க, அறிவுன்னு கூட சொல்லுவாங்க. அப்போ உங்கள் அறிவை வளர்க்கக்கூடிய ஒவ்வொன்றும் வந்து திங்கள் கிரகத்தோடு சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களை மகிழ்வித்து உங்கள் அறிவை வளர்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான் வந்து வாசித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மகிழ்வித்து இந்த வாசி யோகத்தோடு சேர்த்து உங்களை மகிழ்வித்து உங்களை அறிவை வளர்த்து உங்கள் உடலை உஷ்ணமாக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் வந்து காற்றின் மூலம் வாசிக்கிறது. வந்து காற்றின் மூலம் தான் வாசிக்கிறீங்க இல்லைங்களா? அப்போ காற்றின் மூலமாகவும் நடக்குது. காற்று, நீர், நெருப்பு, மண், இந்த நாலும் சேர்த்து ஆகாயம்ன்ற விஷயத்தில் ஒரு ஒருங்கிணைப்படும் ஒத்து போகும்போது இந்த விஷயம் வந்து வாசித்தல் ஆகிறது. அப்போ இது வித்தியாசம் தெரிஞ்சுங்களா? வாசி யோகன்றது வந்து நீர் சாரி மண், நெருப்பு, காற்று மூணும் சம்மந்தப்பட்டது. ஆனால் வாசித்தல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அதே மண், நெருப்பு, காற்றோட நீர் சம்மந்தப்பட்டிருக்கு. நீர் அதாவது திங்கள், சந்திர சந்திரன்ற திங்கள், அப்புறம் சுக்கிரன்ற வெள்ளியும் சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போ வாசித்தலுக்கும் வாசி வாசி யோகத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான் நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, இதுதான் வேறுபாடுன்னு சொல்லி நான் இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.